மானாவாரியாக விளைந்த முதல் தர கலப்பினம் செய்யப்படாத நாட்டு எள் உபயோகப்படுத்தப்படுகிறது.
ஒரு கிலோவுக்கு நூறு கிராம் அளவுக்கு பனங்கருப்பட்டி சேர்த்துவோம். அந்த எண்ணெயினோட கசப்பு தன்மை குறையிறக்க வேண்டியாங்க.
பனங்கருப்பட்டி பயன்படுத்தி ஆட்டப்படுவதால் எண்ணெயை உட்கொள்ளும் பொழுது உடல் குளிர்ச்சி அடைகிறது. கல் மரச்செக்கில் உலக்கையை கொண்டு நிமிடத்திற்கு இரண்டு முறை மட்டுமே அதிக அழுத்தம் இல்லாமல் சுற்றுவதால் உற்பத்தி செய்யப்படும் எண்ணெய் சிறிதளவும் சூடாவதில்லை. இந்த பாரம்பரிய முறைதான் கோல்டு பிரஸ் மெத்தட் எனப்படும் குளிர் அழுத்த முறையாகும். இந்த முறையில் உற்பத்தி செய்யப்படும் எண்ணெயில் இயற்கையாகவே எள்ளில் உள்ள அனைத்து சத்துக்களும் மணமும் சுவையும் முழுமையாக கிடைக்கும்.
புண்ணாக்கு வந்து மாட்டுக்கு வாங்குறாங்க, விவசாயத்துக்கு உரத்தை உரமாக பயன்படுத்திக்கிறவங்க வாங்குறாங்க.
இவ்வாறு உற்பத்தி செய்யப்பட்ட எண்ணெய் ஒரு வருடம் வரை கெட்டுப்போகாமல் இருக்கும். Paarambari Organics வழங்கும் அமேஸ் லைஃப், குறும்புப்பாளையம், கோயம்புத்தூர்.